காட்டுறேன். அடுத்து பாருங்க, இது வந்து முள் சீத்தா. எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து கிராஃப்டட் பிளான்ட்டு. ஸோ எவ்வளோ ஹைட் இருக்கு இந்த முள் சீத்தாலே வந்து உங்களுக்கு இதுவும் பாருங்க, ப பழத்தோடய இருக்கும். ஜூம் பண்ணி காட்டு சதீஷ். இங்க பாருங்க, தெரியுதாங்க? பக்கம் தெரியும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, எல்லாமே வந்து பிஞ்சு தள்ளிடுச்சு, பூ வந்திருக்கு. ஸோ இது வந்து எல்லாமே பழத்தோடய இருக்கும். ரொம்ப மெடிசனல் வேல்யூ, ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கொஞ்சம் புளிப்பு கலந்த இனிப்பு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவே இருக்குது உங்களுக்கு சாப்பிட. ஸோ இது வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு தரேன். இந்த பிளான்ட்டெல்லாம் இந்த ரேட் கம்மியாக யாருமே தர மாட்டாங்க. அதுவும் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க அதிகமாக. ஸோ அடுத்து எல்லாமே உங்களுக்கு வந்து தைவான் பிங்க் காட்டினா, தைவான் ஒயிட் காட்டினா, அப்புறம் அலகாபாத் சஃபேதான் ஒரு வெரைட்டி இருக்கு. ஸோ அது காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த சப்போட்டா பார்த்துடலாம். ஸோ சப்போட்டா வந்து இதெல்லாம் வந்து பாருங்க, காலப்பதி சப்போட்டா, காலப்பதி கிரிக்கெட், அப்புறம் பால் சப்போட்டா, எல்லா வெரைட்டி நம்மகிட்ட இருக்கு. இங்கெல்லாம் பாருங்க, எல்லாமே பூ தள்ளிடுச்சு. இங்க பாருங்க, இதுல பாருங்க, தெரியுதா? இங்க பாருங்க, பிஞ்சே இருக்கு.